இந்த மண்டபத்தில் எண்ணூறு பேர் வரைக்கும் இருக்கலாம்.
நேச்சுரல் பூலே இருக்கு, ரியல் பூல் அடிச்சு கொடுப்போம். ஆலவட்டம் ரெண்டு சைடும் ஆலவட்டம் பிடிக்கிறது.
ஆ
பூ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு?
இந்த வீடியோவை பார்த்து வர நண்பர்களுக்கு Vip Hall பத்து வீத டிஸ்கவுண்டை கொடுக்கின்றது.
லஞ்சிட்ட முழுக்க நிப்பாட்டுறோம். பாரம்பரியத்தை கொண்டு வரவங்க ஹோல்ல மாட்டு வண்டியில், குதிரை வண்டியில், ஹெலிகாப்டர்ல இருந்து பூ கொட்டுறதுல இருந்து சகலதையும் எங்க மக்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆட்டோ சாமத்தியை கூட தெரியல,
வண்டி கிளம்பிட்டு சாப்பிட பாருங்க.
அதுவும் வருதும் இல்லை. பாதி உங்களை கொஞ்சம் பேருக்கு தெரியும் இதில்.
இங்க வந்து சகல வசதிகளையும் ரூம்களை பெற்றுக்கொள்ளலாம்.
ஹாய் செல்ல குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு மண்டபத்துக்கு தான் வந்தாங்க. இந்த மண்டபம் எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் பலாலி ரோட்டில் உரும்பிராய் சந்தியில இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கோண்டாவில் டிப்போக்கு பக்கத்தில். கோண்டாவில் டிப்போல இருந்து பார்த்தீங்கன்னாலே இந்த மண்டபம் உங்களுக்கு தெரியும். இந்த மண்டபத்தின் பேர் என்னன்னா Vip Hall. இந்த விஐபி ஹோலில் என்ன மாதிரி எல்லாம் இருக்குது, அதை தாண்டி என்னென்ன வீடியோ பார்த்துட்டு வந்தால் என்னென்ன ஒப்பர்ஸ் எல்லாம் தாராங்கன்றது தான் வீடியோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பேர் இனியன்.
அண்ணா என்ன பேர்? இனியன்.
இனியன்,
பேர்லேயே ஒரு இனிப்பொண்ணு தெரியுது என்ன?
நன்றி.
அப்போ இதே மாதிரி உங்க மண்டபத்துக்கு வாராக்களுக்கும் மனசு திருப்தியாக போவாங்களா?
மண்டபத்து வாராக்கள் அதான் எங்கள்ட விஐபின்னு வச்சதே நாங்கள் அவங்கள வாரவங்களை கௌரவித்து வெளியில் சிறப்பாக அவங்கள நாங்கள் வெளியில் விடுறதான் எங்கள்ட மெயின் நோக்கமே. எங்கள் நீண்ட கால தூர நோக்கு வந்து எங்களை விஐபின்றது இப்போவும் இன்னும் நிறைய நிறைய வளர்ச்சி அடையணும்ன்றது. இப்போ நாங்கள் வந்து வார கெஸ்ட்டுக்கு வந்து அவங்க திருப்திக்கு ஏற்ற மாதிரி அவங்கள்ட்ட இருக்கிற பட்ஜெட்டுகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஃபங்க்ஷனுங்களை சிறப்பாக செய்து கொடுக்குறோம். மற்றது அவ கையில் வெளில தங்களுக்கு தேவையான ஐட்டம் அது செய்தாங்க இது செய்தாங்க ஒவ்வொன்று எங்களுக்கு அப்படி வேணும் இப்படி வேணும்னு கேட்டுச்சுனா வேண்டாம், அதுகளுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நாங்கள் ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் நாங்கள் டிசைன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு செய்து சிறப்பாக அவங்கள மன திருப்தியோட இங்கே வந்து நாங்கள் நல்லா முடிஞ்சுது. அவங்களோட ஃபீட்பேக் எல்லாம் அப்படி தான் எங்களுக்கு வந்து கொண்டு இருக்குது. இப்போ நிறைய இடங்களுக்கு போய் விஐபியா நாங்கள் டிவியில் ஆட் பார்க்குறோம், டிக்டாக்ல பார்க்குறோம், ஃபேஸ்புக் லைக் பேஜில் பார்க்குறோம், டிக்டாக் இப்போ ஒவ்வொன்றிலையும் பார்க்க விஐபின்றது இப்போ நல்ல நல்ல ரீச் ஆகிடுது வெளியில்.
நானும் பார்த்து தான் நான் வந்தேன். நான் எனக்கு வந்து ஒரு நாலாம் மாதம் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குன்னா அப்போ அவங்க கேட்டுட்டு போச்சனவங்க என்ன ஒருக்கா இதில் இருக்கா உங்கள்கிட்ட வந்து கேட்க சொன்னாங்க.
ஆ
அப்போ நான் வந்த இடத்துல கொஞ்சம் ப்ரைஸும் ஓகேயா இருக்குது, மற்ற மண்டபமுமே நல்ல சகல வசதியோடையும் இருக்குது. வாங்க பார்ப்போம். இப்போ நார்மலாக இந்த மண்டபத்தில் எண்ணூறு பேர் வரைக்கும் இருக்கலாம்.
எண்ணூறு பேர் எண்ணூறுலேருந்து நாங்கள் த எண்ணூறுலேருந்து ஆயிரம் பேர் மட்டும் இந்த நாங்கள் மண்டபத்தை வந்து சிறப்பாக ஒழுங்கமைச்சு கொடுப்போம்.
ஓகே சுலாட்டி காட்டுங்க,
அது நாங்கள் அவை திரு விரும்புகிற ஆக்கள், அதாவது எங்கள் மக்கள் விரும்புகிற அதுக்கு தொகைக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை வந்து வடிவமைச்சு கொடுப்போம்.
தொகை கேட்ட மாதிரி வடிவமைச்சு கொடுப்பீங்கண்ணா.
வடிவமைச்சு கொடுப்போம்.
மேக்ஸிமம் ஒரு எண்ணூறுல இருந்து ஆயிரம் வரைக்கும் இங்கே சீட்டு வசதி இருக்குது.
ஆயிரம் பேர் மட்டும் இங்கே செய்யலாம்.
இங்கே ரெண்டாவது மண்டபமும் இருக்குண்ணா கீழே.
ரெண்டாவது கீழே ஒரு மண்டபம் இருக்குது,
ஆ ஓகேண்ணா. அப்போ சகல வசதியோட தான் இது இயங்கி கொண்டிருக்கேண்ணா.
இயங்கி கொண்டு இருக்குது.
இப்போ நார்மலாக இன்றைக்கு என்ன ஃபங்க்ஷன் அண்ணா? இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷன் தானே
இன்றைக்கு ஒரு வந்து அதாவது பூ புனித நீராட்டு விழா. இப்போ எங்கண்ட ஸ்டைலில் சொன்னால் சாமத்திய வீடுன்னு சொல்லுவாங்க வெளியில, சாமத்திய வீடு.
சாமந்தியை விட என்ன. இப்போ அதுக்கு நாங்கள் நார்மலாக ஒரு நல்ல ஒரு செட்டப் ஒன்று செய்து கிடக்கேண்ணா.
நிறைவான ஒரு செட்டப் பண்ணி நாங்கள் செய்திருக்கிறோம்.
இந்த மாலையெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்க, அதெல்லாம் நீங்களே எடுத்துனீங்களா இல்லை அவங்க கொண்டு நீங்களா?
மாலை எங்கண்ட ஹோ எங்கண்ட ஹோலால் நாங்கள் செய்து கொடுக்குறது. எங்கிட்ட மாலை வசதி இருக்குது. இந்த ஒவ்வொரு வகையான மணவர வகைகள் இருக்குது. மணவரையெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசம் மணவரையில் வச்சிருக்கிறோம். ஆர்டிஃபிஷியல் பூலே இருக்குது, நேச்சுரல் பூலே எல்லாம் இருக்குது. இப்படி முன் என்ட்ரன்ஸ் எல்லாம் நீட்டாக நாங்கள் டிசைன் பண்ணி கொடுப்போம் ஆக்களுக்கு.
ஆ ஓகேண்ணா ஓகே.
மற்ற சிறப்பு வகையான மேள கச்சேரி எங்கிட்ட இருக்குது.
ஆ அதான் நார்மலாக பாருங்க, இப்போயே வந்துட்டீங்க நம்ம என்ன.
ஓ ஏர்லியாக வந்து எல்லாம் செட் பண்ணி எல்லாம் ரெடி எல்லாம் பண்ணுவீங்க. எல்லாம் அதாவது புகழ் பெ புகழ் பெற்ற சிறப்பு கலைஞர்களுக்குரிய மேளதாள இசை கச்சேரி எல்லாம் எங்கிட்ட இருக்குது.
அப்போ அதை தாண்டி ஏன்னா இப்போ எங்களுக்கு நார்மலாக ஒரு ஆக்களை பிடிச்சிருக்கு, இப்போ இதில் வந்து ஒரு டெக்கரேஷன் போடணும் அப்படி என்ன நாங்களாயும் செய்யலாமா?
நீங்கள் வெளிலேருந்து கொண்டு வரத்துக்கு நாங்கள் எலோ பண்ணுவோம். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
எல்லாம் ஒன்று
நீங்கள் வெளியிலேருந்து கொண்டு வந்தும் போடலாம்.
நீங்கள் சொன்னீங்களானே நாங்களும் கொண்டு வந்து போடலாமாண்டு, அது வந்து ஒரு ஒரு ஆக்கள் தனிப்பட்ட விருப்பம் என்ன.
ஆமாம், தனிப்பட்ட விருப்பம், அவை கேட்ட மாதிரி அதை செய்து கொள்ளலாம் எல்லாத்தையும்.
இப்போ இதை தாண்டியும் உங்கள்கிட்ட என்ன பெனிஃபிட் இருக்கு? இங்கே வந்தால் இப்போ ஒரு கிளைங்கீழ பலதரப்பட்ட சேவைகள் இருக்குது தானே.
ஓ
வாங்க நான் இரண்டு.
ஓ அது இப்போ ஒரு கிளையுங்கள், அதாவது ஒரு கூ ஒரு குடையுங்கள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லுவீங்க தானே.
ஆமாம்.
இப்போ அந்த வகையில் இப்போ எங்கள்கிட்ட என்னென்ன இருக்குன்னு சொன்னால் டெக்கரேஷன் இருக்குது.
ம்
டெக்கரேஷன் வந்து எங்கள்கிட்ட அப்படியே ஃபைபர் டெக்கரேஷன், ஆர்டிஃபிஷியல் பூலே இருக்குது, நேச்சுரல் பூலே இருக்குது, ரியல் பூலை அடிச்சு கொடுப்போம்.
ம் இப்போ நார்மலாக என்ன ரியல் பூ தானே எல்லாருமே கூட இங்கே தேனாக்களும் சரி ஃபாரின் டீமும் சரி எல்லாருமே விரும்புகிறது ரியல் பூ தான்.
பார்க்க அழகாக இருக்க முடியும், பார்க்க விரும்புவாங்க. ம் ரியல் பூவை தான்
ஏன்னா அது ஒரு வித்தியாசமான அழகை கொடுக்குமாண்ணே.
அழகாக கொடுக்கும், அழகாக கொடுக்கும். மற்றது எங்கள்கிட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வரை இருக்குது, பர்த்டே டெக்கரேஷன் இருக்குது, பூ மாலை வசதிகள் இருக்குது. மற்றது எங்கள்கிட்ட ஸ்வீட் ஐட்டங்கள், நாங்கள் ஸ்வீட் ஐட்டங்களும் செய்து கொடுக்குறோம். நாங்கள் வெளி ஆர்டர்கள் வெளி ஆர்டர்கள் ரெஸ்டாரண்ட் எங்கள்கிட்ட இருக்குது.
இப்போ நான் வழியில் பார்த்துறேன் ரெஸ்டாரண்ட் எல்லாம்.
கீழே வந்து எங்கள்கிட்ட ரூம்ஸ் இருக்குது, நிறைய ரூம்ஸ் இருக்குது.
ஆ அப்போ இங்கே வந்தா இப்போ ஒரு வெளி மாவட்டத்துல இருந்து இல்லை ஒரு வெளிநாட்டில் இருந்து இங்கே ஃபங்க்ஷன் செய்யணும்னு வைங்க வேணா
பத் அவ இங்கேயே ஸ்டே பண்ணி செய்யக்கூடிய வசதி எல்லாமே இருக்குது. ஏசி ரூமோட இருக்குது, மாஸ்டர் ரூம் இருக்குது, டபுள் ரூம் இருக்குது, சிங்கிள் ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூமோட இருக்குது.
எல்லாமே இருக்கு.
அட்டாச் பாத்ரூம் எல்லாம்
அதெல்லாம் போய் நாங்கள் பார்த்து காட்டுவோம் வாங்கணும் ஃப்ளவர்ஸுக்கு சரியா.
வடிவாக காட்டுங்க, எல்லாம் நீட்டாக நாங்கள் செய்து வச்சோம். மற்ற கேக் இருக்குது, பர்த்டே கேக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் கேக் எல்லாமே இருக்குது. டான்ஸ் குரூப் இருக்குது. மற்ற நாங்கள் இப்போ டூரிசம் மாதிரி ஒன்று செய்துட்டு இருக்கோம்.
அப்போ இங்கே வந்துட்டோம்னா நாங்கள் வெளியில் ஒன்றுக்கும் போக தேவையில்லை,
உடம்பு டூரிசம் வசதி இருக்குது. அதாவது நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து ஹயர் பண்ணி எங்கள்கிட்ட வெஹிக்கிள் இருக்குது.
அதுவும் இருக்கு.
அப்படியே நாங்கள் அவங்க டூரிஸ்ட் அவங்க எங்கெங்கே போக போகிறாங்கன்றதை நாங்கள் லிஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பட்ஜெட் மாதிரி அவங்களுக்கு செய்து கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
ஃபாரினர்ஸ் அப்படி எங்கள் ரூம்லேயே ஸ்டே பண்ண வச்சு சாப்பாடு எல்லா வசதியும் எங்கிட்ட இருக்குது.
Ah right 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 right.
எல்லாமே எல்லாம் ஏ டு செட் இங்கே வந்தால் அவங்க ஒரு திருப்திகரமாக வெளியில் போகக்கூடிய மாதிரி தான் எங்கள் ஒழுங்கமைப்பு ஃபுல்லாக நாங்கள் செய்திருக்கிறோம்.
ஆ ஓகேண்ணா.
உண்மையாக எனக்கு என்னென்னு சொல்கிறது, இப்போ கூட இங்கே ஆக்களும் சரி ஃபாரின் டீமும் சரி என்னத்தை எதிர்பார்க்குறவங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்துட்டோம், ஒரு மண்டபத்துக்கு வந்துட்டோம்னா அதை தாண்டி வெளியில் போகாமல் ஒரே இடத்துல இருந்துட்டா அவங்களுக்கு வந்து காசும் மிச்சம் பண்ணா, அதை தாண்டி அலைச்சலும் இல்லை.
ம் ம் காசு மிச்சம், அலைச்சலும் இல்லை,
அப்படி அவங்க விரும்புகிறதையே நீங்கள் செய்து கொடுக்க ஒரு மன திருப்தியும் இருக்கும்.
மன திருப்தி உண்மையாக தான்
அப்படி பலதரப்பட்ட தேவைகள் அவங்களுக்கும் இருக்குது, அதை நீங்கள் செய்கிறீங்க.
இருக்கு. அது ஓ
இப்போ நான் இங்கே வந்து மக்கள்கிட்ட கேட்டேன், நான் என்ன மாதிரி சாப்பாடுகள் ஓகேயா, ரின்ஸ் ஓகேயா, எல்லாம் ஓகேயான்னு கேட்டேன்.
ஓ
அவங்க எல்லாருமே பெஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னபடியால் தான் நான் இங்கே வந்தேன்.
ஏன்னா நாங்கள் இங்கே வச்சிருக்கிற சமையல் செய்கிற, அதாவது எங்கள் மெயின் செப்பாக்கள் வந்து நாங்கள் வந்து அதாவது மலையகம் நாங்கள் சிறப்பான ஒரு தேர்ச்சி பெற்ற, அதாவது நிறைய பத்து வருஷ அனுபவம் உள்ள ஒரு ஆட்களை தான் வச்சிருக்கிறோம்.
அனுபவமான ஆக்கலாம். ஓகே ஓகே,
அவங்க வந்து ஒவ்வொரு செய்கிற சாப்பாடு ஸ்டைலும் வந்து வித்தியாசம், எங்க யாழ்ப்பாண ஸ்டைலில் இல்லை.
வித்தியாசம். ஆ ஓகே
அப்போ ஒவ்வொரு வித கறியும் ஒவ்வொரு விதமான சுவையை கொடுக்குது. சுவையை கொடுக்க எங்க மக்களை வந்து அது கவர்றோம் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே. இப்போ யாழ்ப்பாண ஸ்டைலில் வெளி ஆக்களை வச்சு செய்கிறீங்க என்ன?
ஆமாம்,
இப்போ நார்மலாக இந்த மண்டபம் அங்கே உரும்புறாலே இருக்குண்ணே,
உரும்பிராய் கோண்டால் டிப்போ பக்கத்தே இருக்கு.
டிப்போக்கு பக்கத்துல இருக்குண்ணே.
சிறப்போ
நார்மலாக டிப்போல இருந்து பார்த்தாலே தெரியுமே என்ன,
டிப்போல இருந்து நீங்கள் வேற ஒரு நூறு மீட்டரும் இல்லை, அந்த ஒரு தூரத்துல இருக்கு.
இருபது மீட்டர் அது அவ்வளோதானே,
அப்போ நீங்கள் கோண்டாலேருந்து வந்தால் டிப்போக்கு நூறு மீட்டர், நீங்கள் உரும்பிராய் பக்கத்துல இருந்து வந்தீங்கன்னு சொன்னால் உரும்பிராய் பெட்ரோல் செட்டில் இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துல இருக்கு.
ஒரு நானூறு ஐநூறு. ஆ ஓகே, அப்போ எல்லாமே பக்கத்துலான் இருக்கேண்ணே.
எல்லாமே பக்கத்து, எல்லா வசதியும் இருக்கு.
சரி, இன்றைக்கு வந்து ஃபங்க்ஷன் அப்படியால என்னத்துக்காக நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள்னா, நாங்கள் சொன்னோம் தானே முதல்ல எங்கண்ட சொந்தக்காரர் ஒரு ஆள் இன்றைக்கு வெட்டிங்குக்கு புக் பண்ணத்தான் நான் வந்தேன். நான் கேட்டுட்டு ஓகேண்டா.
ஓ நீங்கள் வடிவ
இன்றைக்கு வந்த இடத்துலேயே ஒரு ஃபங்க்ஷன் நடந்தபடியால் நாங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு சுற்றி காட்டக்கூடிய மாதிரி இருந்தது.
இருந்தது
இப்போ நான் உங்கள்ட ஃபுட்டை சாப்பிட்டு பார்த்துட்டேன்னா அது புளியண்டான்னா எல்லாமே பிழைச்சமாய் மெயினாக.
வடிவா சாப்பிட்டு பாருங்க. அறுசுவை அறுசுவையான உணவு நாங்கள் கொடுப்போம்.
அப்போ நாக்கில் நடனமான பண்ணீங்க.
நடனமாடு.
சரி, அப்போ நாங்கள் போய் உங்களோட ரெண்டாவது மண்டபத்தையும் பார்த்துட்டு இங்கே அந்த மாட்டு வண்டில் மற்ற குதிரை அதெல்லாம் இருக்கும்.
ஓ மாட்டு மாட்டு வண்டியில் இருக்கு. இப்போ பொம்பளைய மாட்டு வண்டியில் அழைச்சிட்டு வர்றது, குதிரை வண்டியில் இருக்குது. மற்றது ஆலவட்டம், ரெண்டு சைடும் ஆலவட்டம் பிடிக்கிறது, பூந்தண்டிகை மேலே பிடிச்சி பல்லாக்கு, ஊஞ்சல், சகல எல்லாமே இருக்குங்க.
ஆ பல்லாக்கு, அப்போ எல்லாமே இருக்கு. ஆ ஓகே ஓகே.
நீங்க என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வசதி வசதி ஹெலிகாப்டர்ல இருந்து பூ கொட்டுறதும் இருக்குங்க.
ஹெலிகாப்டர் இருக்கா? நான் சும்மா உங்களை நோண்டியாக்கும்னா கேட்டேன். அப்போ ஹெலிகாப்டர் வசதியெல்லாம் இருக்கு.
ஹெலிகாப்டர் வசதியும் இருக்கு.
ஆ நார்மலாக இங்கே தான் ஏரியாலே இல்லாத வசதி கூடி, அதாவது சில சில மண்டபங்களில் சில சில வசதிகள் எல்லாம் இருக்காது, இங்கே இருக்கு.
இருக்காது, இருக்கு.
சரி, வீடியோவில் நான் அவங்களோட நம்பர் போட்டு விடுறேன். உங்களுக்கும் ஏதாவது தேவைன்னா நீங்கள் அவங்கள ஆர்டர் பண்ணலாம் தானே.
வடிவா ஆர்டர் பண்ணலாம்.
இப்போ சில புக்கிங் எல்லாம் இருக்குது, நீங்கள் ஃபோன் அடித்து கேளுங்க.
சில புக்கிங்
புக்கிங் இல்லாதனால புக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த சீசனை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா
மக்களே, எங்களை நீங்கள் நாடுங்கள். உங்களுடைய சகல தேவைகளை நாங்கள் மன திருப்தியோடு உங்களை செய்து நாங்கள் வெளியில விடுவோம். அதுதான் எங்கள் நோக்கம், எங்கள் சிந்தனை, எங்கள் செயற்பாடு.
வெளியில் விடுவோம்.
அது மட்டும்தான்.
அது அது மட்டும் தானே.
ஓ
இப்போ நாங்கள் அடுத்தா போய் வாங்க ரெண்டாவது மண்டபத்தை பார்ப்போம். என்ன திருப்தியாக பார்க்கலாம்.
திருப்தியா பார்க்கலாம்.
அதை தாண்டி நான் மெயினாக சாப்பிட்டு பார்த்துட்டு ஜூஸ் குடிச்சு பார்த்துட்டு எங்களோட மக்களை சொல்ல போகிறேன். அடுத்ததாக பூந்திலாட்டம்.
எங்க இந்த பூந்தில் அட்டையும் சாப்பிட்டு பாருங்க, என்ன டேஸ்ட், அது நாங்கள் எப்படி நெய் விட்டு அடிக்கிறோம், எவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்குன்றதை பாருங்க.
சரி பார்ப்போம், ஓ போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ வாங்க ரெண்டாவது மண்டபத்துக்கு போ. இப்போ நாங்கள் வாங்க ரெண்டாவது மண்டபத்துக்கு வந்துட்டோம். வேணா
வந்துட்டேன் ரெண்டாவது மண்டபம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு?
நல்லா இருக்குன்னா இன்றைக்கு என்ன இது
ஆ இது இது வந்து இது இந்த கோல் வந்து இன்றைக்கு நாங்கள் சாப்பாட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
சாப்பாடுக்கு என்ன அதிலே பாருங்க, நல்ல போதிய அளவு சீட்டிங் வசதி போட்டிருக்கீங்க.
ஓ போதிய அளவான சீ சீட்ஸ் எல்லாம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரே தரத்தில் வந்து இருநூறு பேர் சாப்பிடலாம் இருந்து.
இருநூறு பேர்.
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டேபிள் போட்டு சேர்ஸ் போட்டிருக்கிறோம்.
ஆ ஓகேண்ணா, ஓகே. அப்போ நார்மலாக எடுத்தான் ஃபங்க்ஷன் நடக்க போகுது.
ஃபங்க்ஷன் நடக்க போகுது இனிதான்
அப்போ என்னோட கொஞ்ச நேரத்தில் இதெல்லாம் ரெடி ஆகிடும் என்ன, இந்த இடத்துல நிற்கலாம் அங்கே பாருங்க.
எல்லாம் ரெடியாயிரும். பொஃபே எல்லாம் செட் பண்ணியிருக்கிறோம். இனி நாங்கள் பொஃபே எல்லாத்தையும் செட் பண்ணியிருக்கிறோம். இனி பொஃபையை வந்து நாங்கள் வந்து ஃபில் பண்ணினா சரி.
அப்போ அதையும் நாங்கள் எடுத்து போடுவோமா?
ஓ நீங்கள் எடுங்க, சாப்பாடு எல்லாம் ஃபில் பண்ணாத படிவாத திருப்தியாக எடுத்து போடுங்க. இந்த இதே மாதிரி பொஃபே எல்லாம் அங்கே ட்ரெடிஷனல் பொஃபே செட் இருக்குது.
ஓகே. ஆ ஓகே.
ட்ரெடிஷனல் என்ன சொன்னால் மண் சட்டியில் வைப்பேன், மற்ற மேலே ஓலையால் ஒர்க் பண்ணி வாழை மரம் எல்லாம் கட்டி அன்னாசி மற்றது பழ பூத்தெல்லாம் வச்சு அப்படி ட்ரெடிஷனல் செட்டப் எல்லாம் மண் சட்டியில் செய்து கொடுப்போம்.
மண் சட்டி அப்படி. அப்போ நார்மலாக ஒரு பாரம்பரியத்தை விரும்புகிற ஆட்கள் யாராவது கூட என்னன்னு சொல்கிறது, இப்போ ஃபொரின்ல இருந்து வராங்கன்னா அவங்கள அதை விரும்பி விரும்பி கேட்பாங்க.
ஆ இது மற்ற வாழையில ரேய்க்க வாழையில ரியலான உண்மையான இலை வாழை வெட்டி ரவுண்டாக வெட்டி அதை இலையை போட்டு லஞ்சிட் போடாமல் கொடுப்போம் நாங்கள்.
ரியலான அது நல்லா இருக்கும், அது வித்தியாசமான டேஸ்டாகவும் இருக்குமா
மற்ற இன்னொரு இப்போ எங்கண்ட ஹோலில் வந்து நாங்கள் இன்னொன்று இப்போ செய்து கொண்டு வரோம். என்ன மாதிரிண்டா லஞ்சிட்டை முழுக்க நிப்பாட்டுறோம்.
முழுக்க.
நிப்பாட்டி வாழையில அதாவது ட்ரெடிஷனல் பாரம்பரியத்தை கொண்டு வரோம் எங்கண்ட ஹோலில்.
அப்போ நீங்களே நார்மலாக அப்படி செய்றீங்க.
இப்போ என்ன நீ நாங்களே அதை கொண்டு வர வலிக்கிட்டோம்.
ஆ ஓகே. ஆ ஓகேண்ணா, நல்லமோ?
அது நல்லம் தானே, சுகாதாரம் இப்போ நல்ல
ஓ உண்மை இல்லைண்ணா, அதோட வித்தியாசமான டேஸ்ட். இப்போ நார்மலாக நாங்கள் வாழை இலையில சாப்பிடக்கேன்னா ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று வருமாண்ணா.
டேஸ்ட் ஒன்று பேரும்
இப்போ லஞ்சிட்டில் சாப்பிட்றதையும் விட வாழை இலையில சாப்பிடக்க இப்போ நார்மலாக எல்லாரோடையும் இருந்து சாப்பிடக்கே ஒரு வித்தியாசமான அனுபவம் அப்படி இப்படி இருந்தாலே அதே மாதிரி தான்.
வித்தியாசமான ஃபீல் ஒன்று நல்லா இருக்கு.
அப்போ இதில் நார்மலாக இன்றைக்கு ஒரு இருநூறு பேருக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு என்ன?
இருநூறு பேர் சாப்பிடலாம். மற்ற எங்கண்ட டீம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணுற பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரே யூனிஃபார்ம் தான் கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆ ஓகே.
அவைய புரியும்பா கா காட்டி கொடுக்கும் எங்கெங்கே நிற்கிறோம்ன்றதை.
பொறுமையாக. ஆ ஓகே.
மற்ற சர்வீஸ் எல்லாம் நீட், உடனே உடனே டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணிவினோம். உடனே வாஷ் பண்ண துடைப்பினோம் எல்லாம் டேபிளில் கொட்டுப்பட்டிருக்கிறது டேபிள் எல்லாமே எடுப்போம்.
இல்லை, நான் முதல் வந்தோட கீழே ஒரு கொஞ்சம் இருந்தான். ஏன்னா நீங்கள் வேற ஒரு புக்கிங் கதைச்சு கொண்டு இருந்தீங்க. அப்போ நான் கொஞ்சம் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன்.
கதைச்சு கொண்டு இருந்தோம்
அப்போக்கே அவங்க அணுகிற முறை ஓகே இருந்தாங்க. நான் வீடியோக்காக சொல்லல, எதுனாலும் நாங்கள் எங்கண்ட ஃப்ளோவர்ஸுக்கு ஒரு நேர்மையாக தான் சொல்கிறாங்க.
எல்லா வேலையும் நாங்கள் சொல்லாமையே பிள்ளைகள் எல்லாம் வேலை செய்வோம். ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய என்ன வேலை பார்த்து பார்த்தா அங்கே ஒரு இது இருக்குது இங்கே இருக்கான்னு சொல்லாமையே உடனுடனே சர்வீஸ் எல்லாம் திருப் நூற்றுக்கு நூறு வீதம் திருப்தியான சர்வீஸை நாங்கள் கொடுப்போம் மக்களுக்கு.
இப்போ யாராவது நீங்கள் விஐபி ஹோலில் முதலே ஃபங்க்ஷன் செய்திருப்பீங்க. அப்படி யாராவது செய்திருந்தால் இவங்கண்ட அணுகுமுறை எப்படி இருந்தது, மற்றது இவங்கண்ட பட்ஜெட் எப்படி இருந்தது, இவங்கண்ட மண்டபத்தை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். வேணாம்,
திருப்தியாக காமெண்ட் பண்ணலாம். அதை வந்து நாங்கள் எப்போவுமே ஆதரிப்போம் ஆதரிப்போம்
ஆதரிப்போம். வேணாம், ஏதாவது புலை இருந்தாலும் உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் ஃபோன் அடித்து சொன்னீங்கன்னா அவங்க அதை திருத்தக்கூடிய மாதிரி இருக்கு.
நாங்கள் திருத்திக் கொள்ளுவோம். பிள்ளைகளை சொன்னால் திருத்திக் கொள்ளத்தானே வேணும், திருத்திக் கொள்ளுவோம்.
ஏன்னா நார்மலாக வந்து புலை விடாவன் ஒருத்தரும் இல்லை.
ஒருத்தருமே இல்லை இங்கே இல்லை
ஆனால் அந்த புலையை திருத்துறவன் தான் மனிதன். என்னண்ணா?
திருத்தோணும் நாங்கள் அதாக சொல்கிறீங்க.
சரி, அப்போ நாங்கள் அடுத்ததாக கீழே போய் உங்களோட ரூம்ஸ் அதில் பார்ப்போம்.
ரூம்ஸை பார்க்கலாம்.
ஏன்னா மெயினாக வந்து யாராவது வந்துட்டாங்க தங்கணுமெண்டா ரூம்ஸ் கட்டாயம் தேவை வேணாம்.
ம் ரூம்ஸ் கட்டாயம் எங்களோட ட்ரிபிள் பெட் ரூம்ஸ் இருக்குது, டபுள் பெட் ரூம்ஸ் இருக்குது, அட்டாச் பாத்ரூமோட ஏசியோட மாஸ்டர் ரூம் எல்லாமே இருக்குது.
சரி வாங்க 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 போய் பார்ப்போம்.
வாங்க போய் பார்ப்போம்.
இப்போ கீழே என்ன
இது கீழே அதாவது கிராண்ட் ஃப்ளோர் எங்களோட ரூம்ஸ் இருக்கிற ஏரியா இது.
ஆ இதுக்குள்ள எத்தனை ரூம்ஸ் என்ன மொத்தமாக இருக்கு?
டோட்டலாக எங்கிட்ட பத்து ரூம்ஸ் இருக்குது.
இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற ரூம் வந்து ஒரு மாஸ்டர் ரூம். இது மாஸ்டர் ரூம், அதாவது ஒரு அஞ்சு பேர் கொண்ட ஃபேமிலி வந்து அப்படியே வந்து நிற்கலாம்.
மாஸ்டர் ரூம்
அட்டாச் பாத்ரூமோட ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஹபர்ட், நாங்கள் அதுக்கு அயன் பாக்ஸ், டேபிள், அயன் பாக்ஸும் கொடுப்போம்.
அயன் பாக்ஸும் வச்சுக்கிறீங்க.
அப்படியே
ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு வராங்களுக்கு கசங்கினா உடனே அயன் பண்ணலாம் வேணாம்.
உடனே அயன் பண்ணக்கூடிய மாதிரி எல்லா வசதியும் இருக்குது.
ஆ
அவங்களுக்கு எல்லா வசதியும் நாங்கள் ரூம்ஸில் அப்படியே கொடுப்போம்.
ஆ ஏசியும் இருக்கு என்ன?
ஏசியும் இருக்குது,
ஆ ஓகேண்ணா ஓகே. ஒரே ஏசி காணும் தானே என்ன?
ஒரே ஏசி, அது நல்ல கூட.
ஆ உள்ளே போய் பார்க்கலாம் தானே?
ஓ பார்க்கலாம், வடிவ தாராளமாக நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே, நல்லா க்ளீனாக தான் வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே. என்ன என்னடா இப்போ இங்கே நாங்கள் மேலே மண்டபம் பார்த்துட்டோம், கீழே மண்டபம் பார்த்துட்டோம். அதை தாண்டி ஆ கீழே வங்கண்ட மாஸ்டர் ரூமா மாஸ்டர் ரூமை பார்த்துட்டோம்.
மாஸ்டர் ரூம் இதா, மாஸ்டர் ரூம்.
நல்லா நீட்டாக தான் வச்சுக்கிறாங்க. வேறு நல்ல வெஜிடெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக தான் வச்சுக்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு மனசு நோவாத அளவுக்கு வாங்க செய்து வச்சுக்கிறாங்க. என்ன
நாங்கள் திருப்தியான மனசு நோவாம அவங்களுக்குரிய வசதி எல்லாத்தையும் நாங்கள் செய்தோம். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க ரூம் வசதி இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதான் ரூமில் நிற்கிறார்களுக்கு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோம், டீ கொடுக்குறோம், லஞ்ச் இருக்குது, டின்னர் இருக்குது, ஈவினிங் டீ இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
சகல வசதிகளையும் இங்கே நாங்கள் போய்
அப்போ நார்மலாக அவங்க இதை தாண்டி, அதாவது இந்த மண்டபத்தை தாண்டி ஒரு ரோட்டுக்கு கூடி போகுது.
போவதில்லை. இப்படி ஒரு இந்த இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை எங்கள் மக்கள் மிஸ் பண்ண கூடாதுன்றதான் எங்கள் நோக்கம்.
அதுக்காக தானேன்னா நான் இன்றைக்கும் வீடியோ எடுத்து போடுறேன். மெயின் நோக்கம் இன்றைக்கு நான் வந்தது என்னதுக்கோ, ஆனால் வேறு என்ன மாதிரி வீடியோ போடுறேன்.
போடுறீங்க,
ஓ என்னடான்னா நான் இன்றைக்கு வந்து நான் ஒரு பயனடைகிறேன், அதை எங்கே மக்களும் பயனடையணும் பயனடையணும்.
மக்களை உண்மையாக பயனடையணும்.
இப்போ இதை தாண்டி நார்மலாக இந்த வெட்டிங் செய்தாலோ இல்லை இங்கே ஒரு சாமந்திய வீடு செய்தாலோ இல்லை என்ன ஃபங்க்ஷன் செய்தாலோ இந்த ரூம் எடுக்கலாம். இல்லை நார்மலாக ரூமுக்குன்னு தனியாகவும் வரலாம்,
ரூமுக்கண்டு தனியாகவும் எங்களுக்கு கால்ஸ் வரும், ரூமும் தனியாகவும் கொடுக்குறோம் நாங்கள்.
தனியாக கொடுக்கலாம்.
இப்போ ஃபங்க்ஷன் எங்கிற ஹோலில் ஃபங்க்ஷன் செய்கிறாக்களும் தாங்கள் ரூம்ஸ் வந்து எடுப்பினோம், எடுத்தால் ஸ்டே பண்ணி ஃபங்க்ஷன் செய்து கொள்ளலாம்.
ஆ
சில ஃபாரின்ல வாராக்கள் இங்கேயே வந்து ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இங்கே இருந்தே ஏர்போர்ட் த்ரூவா போகிற வசதியும் இருக்குது.
வசதியும் இருக்குது. இப்போ நான் ஒரு கதைக்கு கேட்குறேன்னு வைங்க, இப்போ நான் ஒரு ஃபோனில் இருந்து வாரேன், எனக்கு யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு வந்து நீங்கள் ட்ராவல்ஸும் செய்கிறீங்க.
ஆமாம்
அதை தாண்டி இங்கே நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு ரூமை, அதாவது நீட்டான ரூம், மாஸ்டர் ரூமை கொடுக்குறீங்க.
ஆமாம்,
இப்போ அப்படி என்றாலும் நீங்கள் செய்து கொடுப்பீங்களா?
எல்லா வசதியும் நாங்கள் செய்து கொடுப்போம்.
எல்லா வசதியும் செய்து கொடுப்பீங்க.
அவை எங்கெங்கே போப்போம் யாழ்ப்பாணத்து இடம் பார்க்கணும் எங்களை லிஸ்ட்டை தந்தால் அதுக்கேற்ற மாதிரி அந்த பட்ஜெட்டை போட்டு நாங்கள் எங்கே வெஹிக்கிள் நிற்கிது, அவங்களுக்கு என்ன வெஹிக்கிள் வேணுமோ அந்த சகல வ வசதியான வெஹிக்கிள்களும் எங்கிட்ட இருக்குது. ஃபுல் ஏசி கண்டிஷனோட அவங்கள நாங்கள் அந்தந்த இடங்களை கூட்டி கொண்டு போய் நாங்கள் காட்டுவோம்.
ஆ அப்போ ஒரு இது இல்லை.
அப்படியே கொண்டே அவை ஏர்போர்ட்டில் திருப்பி நாங்கள் ஏற்றி விடுவோம்,
ஆ அப்போ ஏற்றிக்கொண்டு வந்து ஏற்றிக்கொண்டு போய் விடுவீங்க.
ஏற்றி கொண்டே விட்டு விடுவோம்.
ஆ அப்போ
அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள் மக்களுக்கு கிடைக்காது,
கிடைக்காதானே. அப்போ இந்த மக்களுக்காக இவங்க எல்லாம் செய்கிறாங்க. உங்களோட கஸ்டமர்ஸுக்காக உங்களோட மக்களுக்காக நீங்கள் கொடுத்துட்டீங்க ஆஃபர்ஸ் எல்லாம். இதை தாண்டி வேறு கொடுக்குற முடியும் இல்லைன்னா ஏன்னா கொடுக்க இயலாது.
இதை விட கொடுக்க இயலாது,
அதான் ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்னா, அதாவது இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா இதை தாண்டி வெளியில போக தேவையில்லை, என்ன போக தேவையில்லை.
போக தேவையே இல்லை.
அப்படி நீங்கள் கொடுத்துட்டீங்க. எங்களுக்காக எங்கண்ட ஃபாலோவர்ஸுக்காக என்ன கொடுக்க போறீங்க?
உங்கள்ட ஃபாலோவர்ஸ் உங்களை இன்னும் ஃபாலோ பண்ணணும், உங்களை இன்னும் வளர்க்கணும் என்று நாங்கள் நினைக்கிறதால எங்கண்ட ஹோலுக்கு நீங்கள் வந்து இந்த செய்கிற இந்த வீடியோ இன்னும் நல்லா ரீச் ஆகணும்.
என்னென்ன ஃபாலோவர்ஸுக்கு நாங்கள் என்ன கொடுக்க போகிறோம்ன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். வாங்க போய் பொஸ்ஸோட கதைப்போம்.
வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இவருக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இவரை இன்னும் வளர்த்து விடுங்க. எங்களோட சேர்ந்து நீங்க பயணியுங்க. Thank you.
ஓகேண்ணா, நன்றி. இவ்வளோ நேரம் எங்கண்ட ஃபாலோவர்ஸுக்காக நீங்கள் சில சில இடங்களை எங்களுக்கு காட்டியிருப்பீங்க, சில சில ரூம்களை காட்டியிருப்பீங்க. எல்லாத்தையுமே காட்டினா இன்றைக்கு ஃபுல்லாக நான் நிற்கணும். அதை தாண்டி உங்களுக்கும் கிடக்க வேலை இருக்குது.
நிற்கும் வேலை இருக்கு.
ஆக்களும் வந்துட்டோம், ஃபங்க்ஷனுக்கு ஆக்களும் வந்துட்டோம். நாங்கள் கிரணே நிற்கல.
வந்து
சரி, ஏறி நாங்கள் போய் ஓனரோட கதைப்போம்.
ஓனரோட கதைங்கோ. அவர் வந்து உங்களுக்கான தள்ளுபடியை தண்டை சைட்டால் என்ன மாதிரி செய்ய போறேன்னு உங்களுக்கு சொல்லுவேன்.
சொல்லு வேற. சரி அண்ணா, ஓகே அண்ணா.
ஓகே.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அப்பன்.
அண்ணன் என்ன பேர்?
என்னுடைய பேர் தர்சன் ராமநாதன்.
தரிசன் ராமநாதன். இப்போ நாங்கள் உங்களோட மேனேஜரோட கதைக்கிறாங்கண்ணா, எங்கென்ன ஃபாலோவர்ஸுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் நீங்கள் கொடுப்பீங்களேன்னு அண்ணா சொன்னேன், கொடுப்பீங்களா?
ஓகே, சரி, கண்டிப்பாக. அதாவது திருமணம் என்பது சொர்க்கத்திலேயே நிச்சயிக்கப்படும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே அனைத்து விதமான நல்ல நிகழ்வுகளும் எண்ணம் போல் வாழ்க்கை நல்ல எண்ணங்களோடு இங்கே நீங்கள் வரும் பொழுது நாங்கள் உங்களுடைய எண்ணங்களை செயல் வடிவமாக நாங்கள் பிரதிபலிப்பாக தருவோம். அந்த வகையிலே உங்கள் துவாவுடைய இந்த வீடியோ ஊடாக அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க உங்களுக்கு நாங்கள் நாங்கள் எங்களுடைய பத்து வீதமான ஒரு ஆஃபரை எங்களுடைய நிபந்தனைக்கு அடிப்படையில் எங்களுடைய மண்டபத்துக்குரிய பத்து விதமான ஆஃபரை நாங்கள் தருவதாக முடிவெடுத்திருக்கோம்.
பத்து வீதம், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பத்து வீத ஆஃபர் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
மண்டபத்துக்கு பத்து வீத ஆஃபர் கொடுக்குறது உண்மையாகவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டிஸ்கவுண்ட்னு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக
என்னன்னா இப்படி இப்போ ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் ஏதாவது செய்வீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் விழுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போக்கே அது ஒரு பெரிய காசு தானே. என்ன பத்தாயிரம் இல்லாமல் ஒரு பெரிய காசு தானே. உண்மையாகவே எனக்கு சந்தோஷமாக இருக்குண்ணா. நான் வந்தது ஒரு வேறு தேவைக்கு, ஒரு புக்கிங் பண்ண தான் வந்தேன்.
நல்லது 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 நல்லது.
நான் வந்த இடத்துல நீங்கள் இப்படி நல்ல ப்ரைஸுக்கு பெஸ்ட்டான மண்டபத்தை கொடுக்குறீங்க.
சரி,
உங்கள்ட கஸ்டமர்ஸ் கஸ்டமர்ஸ் ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் சொன்னவங்க, அதை தாண்டி உங்களோட வேலைக்காரரும் உங்களோட அணுகிற முறையெல்லாம் நல்லா தான் இருக்குண்ணா.
ரைட் ரைட் ரைட். நாங்கள் எல்லாம் சமுதாயம் ஒன்று தயார்படுத்தி வச்சிருக்கின்றோம்.
இளம் சமுதாயம்
கண்டிப்பாக அடுத்த முறை அடுத்த பயண அடுத்ததாக அவர்களுடைய அவர்களுடன் எங்களுடைய இந்த விருந்து உபசாரம், விருந்தோம்பல் இப்படியான பாரம்பரிய நிகழ்வுகள் கண்டினியூவாக போகணும்ன்றதுக்காண்டி நல்ல ஒரு இளம் சமுதாயங்களை நாங்கள் உள்வாங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
என்ன எதிர்காலம் இனிமேல் நல்லா இருந்தால் தான் இந்த நாட்டை ஒரு நல்ல நிலைமை கொண்டுடலாம்.
கண்டி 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 கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன ஓகேண்ணா, எனக்கு சந்தோஷம்.
நல்ல நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்களோடு நாங்கள் எப்பொழுதுமே சிறப்பான பயணத்தை பயணிப்போம். நன்றி.
இந்த வீடியோ பார்க்குறாக்கள் பத்து வீத ஆஃபரை மறந்துடாங்க. கீழே அண்ணன் நம்பர் மற்றது இந்த விஐபி கோல்டு நம்பர் போட்டு விட்றேன். எதுண்டாலும் நீங்கள் அவங்களோட தொடர்பு கொண்டு உங்களோட புக்கிங்கை முன்கூட்டியே செய்து விடலாம். வேணாண்ணா?
கண்டிப்பாக செய்யலாம்.
ஓகேண்ணா.
ஓகே,
அப்போ நாங்கள் ஏறி சாப்பிட்டு பார்த்துட்டு, மெயினாக சாப்பாடு தானே முக்கியம், சாப்பிட்டுட்டு ஜூஸ் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்றதை நான் உண்மையை தான் சொல்லுவேன்.
முக்கியம். கண்டிப்பாக இங்கே நடக்கின்ற நடைமுறை அவல அனைத்தையும் உங்களுடைய உண்மைத்தன்மையை மட்டும் நீங்கள் பதிவு பண்ணலாம். அதில் நாங்கள் முன்கூட்டியே நான் கூறியது போல இங்கே வந்து நாங்கள் உண்மைத்தன்மைக்கு மட்டும்தான் இங்கே நாங்கள் உங்களுடன் பதிவு செய்ய சொல்லியிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் எங்களுக்கு போலி என்பதை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் வளர்ந்து வரும் அடுத்த தலைமுறை.
இது என்ன நாங்கள் இப்போ நார்மலாக என்ன சொல்லி போட்டு போகலாம், இது நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு போகலாம் வீடியோக்காக.
ஆகவே
அப்படி செய்கிறவங்களும் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து இங்கே லைவ் பண்ணாமல் ஒன்றையும் செய்ய மாட்டாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ இந்த நிகழ்வுகளை நீங்கள் கலந்து கொண்டு விருந்து உபசாரங்களை கலந்து கொண்டு இங்கே இங்கே வந்து போன ஏனைய எங்களுடைய வாடிக்கையாளர்களோடையும் நீங்கள் பேசி உங்களுடைய உண்மைத்தன்மையை மக்களுக்கும் உங்களுடைய நண்பர்கள்.
இப்போ நான் என்னத்தை சொன்னாலும் நான் கேட்டு நான் கேட்டு நான் தனிப்பட்ட இதில் கேட்டு நான் சில ஆட்களுக்கு அந்த கூச்சம் இருக்கிறபடியால் வீடியோவில் சொல்லல.
ரைட், சரி சரி
எனக்கு தனிப்பட்ட இதில் சொன்னவங்க நல்லா இருக்குது. என்ன என்னையும் ஒரு ஃபாலோவர்ஸ் தான், எங்கண்ட வீடியோ பார்க்குற ஒரு நண்பன் தான் என்னை இங்கே அனுப்பி விட்டது.
சரி,
நான் ஏற்கனவே இங்கே ஃபங்க்ஷன் செய்தேன், நீயும் போய் செய்தானா உனக்கு ஓகேயா இருக்கும்னு சொன்னேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்புறம் வந்த இடத்துல நானும் இதை வீடியோவாக போட்டுட்டேன்னு போடலாம் தானே.
கண்டிப்பாக.
அப்போ எப்படி நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன்.
Right, okay.
சரி அங்கே வாங்க போய் ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவோம், வாங்க சாப்பிடுவோம். ஃபைனலாக நாங்கள் கியூவில் நின்று ஒரு மாதிரி எங்களை கோப்பியை எடுத்துட்டோம். இவங்க இந்த உணவை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போகிறேன். வாங்க, மூன்று வகையான ரைஸ் வச்சு கிடக்கு. என்னென்ன ரைஸ் ஐயா?
பிரியாணி, மற்றது ஒயிட் ரைஸ்.
பிரியாணி ஏன்னா அப்போ இதை நாங்கள் எடுப்போம்.
பிரியாணியா நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக கொஞ்சம் பிரியாணின்றது நான் விருப்பம்.
விருப்பம் விருப்பம்தான்.
ஆனால் இது வெஜிடபிள்
மற்றது ஃப்ரைட் ரைஸ், மற்றது குத்தரிசி சோறு. ஏன்னா நார்மலாக வயசு கூடினாக்கள் குத்தரிசி இல்லாமல் சாப்பிட நம்ம என்ன
குத்தரிசி சோறு கூடுதலாக குத்தரிசி மக்கள் விரும்புகிறாங்க.
உங்களை விருப்பமானதை நீங்கள் எடுக்கலாம். மற்றது பருப்பு இருக்குது, கடலைக்கறி இருக்குது, அங்கால உருளைக்கிழங்கு கறி இருக்குது. இது என்ன கறின்னா வெண்டிக்காய், வெண்டிக்காய் குழம்பு என்ன
வண்டிக்காய் வண்டிக்கிழம்பிட்டு சாப்பிட பாருங்க.
வெண்டிக்காய் குழம்பு இருக்குது. இது பன்னீர் கறி இருக்குது. பன்னீர் தான் நார்மலாக இங்கே ஸ்பெஷல். அங்கால இது என்ன கிழங்கா, மற்றது இங்கே வெங்காயம்.
இதெல்லாம் சாப்பிடு.
இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடலாம். ஆனால் இது இல்லாமல் சாப்பிடலாம். அதுவும் வருதும் இல்லை பாதி. மற்ற இஞ்சால இது என்ன தயிர், இஞ்சால ரசம், இஞ்சால அப்பளம். மெயின் எங்களுக்கான மெயின் ரெண்டு அப்பளம் எடுத்தாச்சு. படியா பாருங்க. மற்றது வாழைக்காய் பொரியல், வடை, கடைசியா மெயின் மெயின் உளுந்து வடை.
இது வடை, உளுந்து வடை.
எல்லாரும் எல்லாரும் ஒன்று தான் எடுப்பாங்க, நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம் தானே, அதனால் நாங்கள் ரெண்டு எடுப்போம்.
ரெண்டு எடுக்கக்கூடாது, அதான் இது பிள்ளைய
அது விளையாட செய்யறனாலும் பரவாயில்ல, தண்ணி போத்தல் இருக்கு.
தண்ணி பத்திரம் கையோட.
சாப்பாடு தான்.
ம் இப்படி எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். எல்லாத்தையுமே சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன்னு வாங்க வாங்க.
எப்படி இருக்கு
இப்படி கல்யாண சாப்பாடுகள், சாமத்தை விட்டு சாப்பாடுகள் சாப்பிட்றதெல்லாம் ஒரு தரமண்டே சொல்லலாம். என்ன அண்ணா கட்டாயப்படுத்தி இன்னே கொடுக்கா சாப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டார். அதனால தான் நாங்கள் சாப்பிட்றோம். ஆட்டு சாமத்தியை கூட தெரியல.
சாம்பாரை விட்டு பிள்ளைஞ்சாடிடா.
ஃபர்ஸ்ட் டைம் தெரியாதாக்கள் சாமத்திய வீட்டில் வந்து சாப்பிட்றோம் ஒரு மாதிரியாக தான் கிடக்கு. பாருங்க, சுற்றி பாருங்க, எவ்வளோ மக்கள் நிற்கிறோம் பாருங்க. கடலை கறியெல்லாம் நல்லா இருக்கு. ம்
ஒருக்கா க்ளோஸ்அப்பில் காட்டிங்களா? அதை காட்டாங்க.
கடலை கறிக்க நல்ல கடலை எல்லாம் போட்டு.
லைனை பார்த்தீங்களா? இங்க வந்து
ம் லைனை பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் வந்தது. என்ன சோக கதைன்னா எங்களை கொஞ்சம் பேருக்கு தெரியும். இதில் கண்டு முழுசி கொண்டிருக்கிறாங்க.
செலிபிரிட்டியா?
நாங்களும் கொஞ்சம் முழுசி கொண்டிருக்கிறோம். பாப்போம்.
இங்கேயும் சாப்பாடு.
நாங்களும் வங்கண்டிய உள்ளவு சாப்பிட்டுட்டோம். உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. சாப்பாடும் ஓகே, மண்டபமும் ஓகே, ப்ரைஸும் ஓகே, எங்கே வேலை சொன்னால் டிஸ்கவுண்ட்டும் ஓகே. எல்லாமே இங்கே நூற்றுக்கு நூறு வீதம் பெர்ஃபெக்டாக தான் இருக்குது. நீங்களும் வாங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் செய்ய போகிறீங்கன்னா விஐபி ஹோலுக்கு வந்தீங்கன்னா உங்களோட மனசு நிறைவாக நீங்கள் போகலாம். இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைண்டா உங்கள் துவா டிக்டாக் ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்புக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட் தாங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் துவா. Okay, bye.